கண்கள் நீயே, காற்றும் நீயே, தூணும் நீ, துரும்பில் நீ, வண்ணம் நீயே, வானும் நீயே, ஊனும் நீ,
மூஞ்சி தெரில.
உயிரும் நீ. பல நாள் கனவே, ஒரு நாள் நனவே, ஏக்கங்கள் தீர்த்தாயே, என்னையே பிழிந்து உன்னை நான் எடுத்தேன், நான் தானே.
உங்கள் ramyoga மகிழன்.
வணக்கம். யார் உங்க மயிலன்?
உன் பேர் மட்டும் கரெக்டாக சொல்கிறேன். ஓகே, இன்னைக்கு யார் பிறந்தா?
ஆடு பந்தா.
இன்னைக்கு யார் குட்டி பாப்பா நம்ம பார்த்தோம்ல, அது யாரு?
ஆடு மச்சான்.
யா மச்சானா? யாரோட மச்சான்?
ஆ, இது ஏன் மச்சான்?
ஓகே அம்மா குட்டீஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா, நாங்கள் வந்து பேபியை வந்து இருட்டில் தான் வாங்கினோம். ஆனால் அதுக்கடுத்து பகலில் விடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் பேபியை கையில் வாங்கினோம். அந்த வீடியோ நாங்கள் வந்து இன்னும் போடலை, நான் இப்போ போட போகிறேன். அந்த பேபியை வாங்கினோன்னா எனக்கு எப்படி ஃபீல் ஆச்சு, உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சு, நீங்கள் என்ன பேபி கெஸ் பண்ணீங்க, இப்போ என்ன பேபி பிறந்திருக்கு, இல்லை நான் பாய் பேபி தான் கெஸ் பண்ணேன் அப்படின்றவங்க எல்லாமே கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் என்ன நேரத்தில் பிறந்துச்சு அப்படின்னு கேட்டிருந்தீங்க. மூணே ஹாலுக்கு பிறந்துச்சு. மூணே ஹால் கரெக்டாக காலையில் விடிய காலம் மூணே ஹால், செவ்வாய்க்கிழமை காலையில் விடிய காலமாக மூணு பதினஞ்சுக்கு பிறந்திருக்கு. நல்ல ஒரு சூப்பரான டைம்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு ஏதாச்சும் இல்லை, நான் நான் வந்து டயத்தை பார்த்து வந்து என்னன்னு சொல்லுவேன்னா, மூணு பதினஞ்சு பதினாலு நிமிடமாக வினாடி அந்த செகண்டில் தான் பிறந்துச்சாம் பையன் பிறந்தான். நீங்கள் வந்து அதில் உங்களுக்கு என்ன ராசி நட்சத்திரம் இருக்கும் அப்படின்னு சொல்லி கெஸ் பண்ணுங்கள். நீங்கள் சொல்கிற ராசி நட்சத்திரம் கரெக்டான்றதை நம்மளும் கெஸ் பண்ணலாம். ஓகே அம்மா குட்டீஸ், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த குழந்தைய வாங்கினோன்னே நீங்கள் என்ன ஃபீல் பண்ணீங்க? நிறையா பேர் வந்து என்ன சொல்கிறீங்கன்னா, எங்களுக்கு தாய்மாமா இல்லை, நிறையா பேர். அதெல்லாம் நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன், அதை டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ நீங்கள் அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு வாங்க. எனக்கே ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்துச்சு அந்த வீடியோ பார்க்க பார்க்க. உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். குழந்தை இல்லாதவங்க எனக்கு குழந்தை இல்லையே அப்படின்னு சொல்லி தயவுசெய்து ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக அந்த கடவுள் முருகன் ஐயப்பன் எல்லா சாமி அருளாலையும் உங்களுக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கும். கண்டிப்பாக பிறக்கும், பிறக்காமல் இருக்கவே இருக்க வாய்ப்பே கிடையாது. நல்லபடியாக பிறக்கும். யாருமே வந்து ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மனதார அந்த குழந்தையும் தாயையும் சேயும் மனதார வாழ்த்துங்க.
உங் என்னோட ரெக்வஸ்ட்டாக வச்சுக்கிறேன் இது உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா எங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீங்கள் சந்தோஷமாக வாழ்த்துனாதான் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, கண்டிப்பாக நல்லபடியாக அந்த அந்த கடவுள் உங்களுக்கு குழந்தை பிறக்கும்னு நான் மனசார வாழ்த்துறேன். எல்லா கடவுள்கிட்டையும் நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கோங்க குழந்தை தாயும் சேயும் நல்லா இருக்கணும் அப்படின்னு. ஓகே, வீடியோக்குள்ளே பார்த்துட்டு கடைசி நிறைய டீட்டெயில்ஸ் கேட்டிருந்தீங்க, அதுக்கெல்லாம் நான் வந்து பதில் சொல்கிறேன். அவங்க குட்டி கொஸ்டினுக்கு பதில் சொல்கிறேன் லாஸ்ட்டில். இப்போ போய் இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே. நம்ம சேனலில் புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
ஆ தொடச்சிருந்தாங்க. ஆ வா, புதுசா தண்ணி தொட்டு
அங்கே பாரும்மா, முடிய பார்த்தியாம்மா?
அங்க உள்ளதான் காமி.
அது இல்லை, இப்போ அப்படி இருக்கு. அவனுக்கு நிறையா வரும் முடி.
மகி மச்சான பாருமே.
இங்கே மச்சான பாடுறா.
மச்சான் அவ அருண் போயிட்டாரு.
இல்லை, தம்பியை தூங்க வச்சிருக்கான்.
டேய், சின்ன பிள்ளை நைட்ல ஒரு ட்ரெஸ்ல வரா, காலையில ஒரு ட்ரெஸ்ல வரா. அப்ப நேத்து சாயங்காலம், நேத்து காலையில வேற.
இரு இரு.
ஐயோ, மஞ்சு மாதிரி இருக்கானா?
எப்படி பிடிக்கலாம் பயப்படாம? எனக்கு
மூஞ்சி தெரில.
தெரியுதா மூஞ்சி? அப்படியே ரவுண்டு ஷேப்ல இருக்கு. மூக்கு மட்டும் அப்படியே வயசுக்கு அப்படியே இருக்கு.
பேச வந்துட்டேன்.
என்னத்த பேசுறது?
ஹாய் அம்மா குட்டீஸ், இப்போ வந்து நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பேபியை நாங்கள் பார்த்த வீடியோ, ஏன்னா நாங்கள் வந்து இருட்டில் பார்த்தனால உங்களுக்கு மேபி அவ்வளோவா தெரியல. இப்போ வந்து ஃபுல்லாக வந்து கவர் பண்ணியிருக்கோம். பார்த்த உடனே அப்படியே நம்மளுக்கு நம்ம ஒவ்வொரு குழந்தைய தூக்கும் போது நம்மளோட நம்ம பெத்தெடுத்த வழி தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எனக்கு வந்து முன்ன அத்தை கூட கேட்டாங்க, என்ன குழந்தைய பார்க்க பார்க்க ஆசையாக இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு பேபி குட்டி பேபின்னா அவ்வளோ ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு தூக்கி வச்சுக்கிறதுல கொஞ்சுறதுல அவ்வளோ பிடிக்கும். எங்கள் அக்காலேருந்து ரெண்டு அக்காவோட குழந்தையும் ரெண்டு பேர் நான் தான் வச்சுக்கிட்டேன். நைட்டு ஃபுல்லாக நான் தான் வச்சுருப்பேன். மது குழந்தையும் சரி, எல்லா குழந்தைங்களையுமே நான் தான் பார்த்துக்கிட்டேன்.
அந்த மாதிரி இருக்கும்போது இவனை பார்த்தோன்னே ரொம்ப ஒரு ஃபீல் ஆயிடுச்சு. ரொம்ப வந்து நான் மனசில் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். நம்ம குழந்தை நம்ம பத்து மாதம் சுமந்து பெற்று கையில் வாங்குவோம்ல, அந்த மாதிரி ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லா குழந்தைங்களும் தூக்கும் போது எனக்கு அந்த மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்கும். இவனை பார்த்தோன்னே அந்த மாதிரி தான் ஒரு ஃபீல் இருந்துச்சு. நல்லபடியாக குழந்தை பிறந்துச்சு. நிறைய பேர் நிறைய டவுட்ஸ் கேட்குறீங்க. நான் அந்த வீடியோவில் மேபி சொல்லியிருப்பேன். இது பார்த்தீங்கன்னா நார்மல் டெலிவரி தான், சிசேரியன் கிடையாது. நிறைய பேர் சிசேரியனா, ஏன்னா பத்து மணி நேரம் கழிச்சு குழந்தை பிறந்திருக்கு, சிசேரியனா அப்படின்னு கேட்டீங்க. சிசேரியன் கிடையாது, நார்மல் டெலிவரியில் தான் பிறந்திருக்கு. எதனால மூணு ஹாஸ்பிட்டல் மாற்றுனீங்க அப்படின்னு நிறைய பேர் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு இருக்கீங்க. ஏன் ரீசன் மாற்றணும்னா, பிளட் இல்லாமல் அவளுக்கு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா லட்சுமணன் வந்து பிளட் கொடுத்தாரு. அதனால பார்த்தீங்கன்னா அவளுக்கு கொஞ்சம் இஷ்யூ இருந்துச்சு, பிளட்ல இஷ்யூ. அதனால வந்து நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருங்க அப்படின்றனால தான் இங்கேருந்து நாங்கள் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்து சேஞ்ச் பண்ணோம். இதனால அதுதான் ரீசனு, வேறு எந்த ரீசனுமே கிடையாது. ஒரு சின்ன பல சில இதனால நாங்கள் வந்து வேறு ஹாஸ்பிட்டல் மாறுற மாதிரி ஆயிடுச்சு. நல்லபடியாக சூப்பராக இருக்குது. எல் குழந்த அவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. யார் மாதிரி இருக்குது பேபி நிறையா பேர் கேட்டீங்க. பேபி வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சு மாதிரி தான் இருக்குது. ஒரு ஜடை இன்னிமே வந்து பதினாறு நாளில் பதினாறு ஃபேஸ் கட் மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி யார் ஃபேஸ் கட் வருது அப்படின்றத கண்டிப்பாக சொல்கிறோம். ஃபேஸ் ரிவீல் பண்ண சொன்னீங்க. ஃபேஸ் வந்து ஒரு பதினாறு நாள் சென்று நம்ம ரிவீல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருக்கோம். அதனால நிறைய பேர் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்து மேல் மேலும் கேட்டுகிட்டே இருக்கீங்க. சொல்கிறோம், எல்லாத்துக்கும் பதில் வந்து சொல்கிறோம். அதுக்கடுத்து பதினாறு நாளில் வந்து பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் வைக்க என்ன பேர் வைக்க போகிறீங்க பையனுக்கு அப்புறம் நிறைய பேர் கேட்குறீங்க. முருகனோட உகந்த நாளில் பிறந்தனால முருகனோட பேர் வர மாதிரி தான் வைப்பாங்க. மேபி என்னைக்கு பேர் வைக்கிறோம் அப்படின்றதெல்லாம் சொல்கிறோம். நாங்கள் வந்து இன்னைக்கு இல்லை நாளைக்கு அவன் வீட்டுக்கு கூட்டு வந்ததுக்கப்புறம் நாங்கள் ஊருக்கு கிளம்பலாம் அப்படின்னு பிளானில் இருக்கோம். வேறு என்ன கொஸ்டின் கேட்டீங்க? வேறு என்ன கொஸ்டின் கேட்டீங்க? யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். சரி, நீங்கள் இதுக்கு கீழே ஏதாவது கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னா கேளுங்க, நான் அதுக்கு மேபி நெக்ஸ்ட் வீடியோவில் பதில் சொல்கிறேன். ஓகே அம்மா குட்டீஸ், கொஞ்சம் எனக்கு ஸ்வெட் ஆகுது, வேர்க்குது, வெளியே வந்து உட்காந்து பேசிக்கிருக்கேன். வேறு ஏதாச்சும் கொஸ்டின் கேட்குறா இருந்தால் கேளுங்க அம்மா குட்டீஸ். அண்ட் அது வந்து மட்டும் நல்லபடியாக குழந்த இருக்குது. வேறு ஏதாச்சும் சொல்லணுமா? இல்லை, நார்மல் தான், எல்லாமே நார்மல். எல்லாமே சூப்பராக இருக்காங்க. யார் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டேன். வேறு என்ன கேட்குறீங்க? வேறு அவ்வளோதான், வேறு அவ்வளோதான் கொஸ்டின்ஸ் நீங்கள் கேட்டது. நெக்ஸ்ட் ஏதாச்சும் கொஸ்டின் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் அதுக்கான ஆன்சர் நான் பண்ணுறேன் அம்மா குட்டீஸ். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ராம எல்லாருமே தூக்குனது, கையை கையால் வாங்கினது. ஃபஸ்ட்டு வந்து ராமே வாங்க பயந்தான், அப்புறம் சரி கொண்டா நான் தூக்குறேன் அப்படின்ற மாதிரி தூக்கிட்டான். எனக்கு குழந்தைய வச்சுட்டே இருக்கணும்னு அவ்வளோ ஆசை. சரி நெக்ஸ்ட் நம்ம வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தூக்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வந்துட்டோம். ஏன்னா ஒரு ஆள் தான் ஜிஹெச்சில் இருக்கணும், அந்த மாதிரி அது ரூல்ஸ் இருக்குது. வந்துட்டோம். நீங்கள் பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லா வீடியோக்கும் சூப்பராக சப்போர்ட் கொடுத்துட்டே இருக்கீங்க. அதே மாதிரி இன்னும் போடுற வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ ஈவினிங் போல் நாங்கள் வந்து ட்ரெஸ் வாங்க போவோம். பேபிக்கு என்னென்ன ட்ரெஸ்லாம் நான் வாங்க போகிறேன் அப்படின்றத பாருங்கள். திருப்பி என் மருமகனை போய் பார்க்க போகிறேன். அந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பாய்.